ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர நாரலை போற்றி. நேயர்களுக்கு வணக்கம். நேயர்களே, இந்த வீடியோ பதிவில் 23/5/2024 இன்றைக்கி எந்தெந்த நட்சத்திரத்துக்கு யோகமாக இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதாவது நட்சத்திரங்கள் வந்து ரொம்ப முக்கியம். நாலு நட்சத்திரம் பார்க்குறவங்களுக்கு வந்து கிரக நிலையில் ஒன்றும் செய்யாது, அதான் பார்ப்பாங்க. நாள் பார்க்குறவங்களுக்கு கோள்கள் ஒன்றும் செய்யாது அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது ஜோதிடத்தில். அப்படி பார்க்கும்போது தினமும் ஒரு 12 நட்சத்திரத்துக்கு வந்து கிரகங்கள் அனுக்கிரகம் பண்ணுது. சுப கிரகங்கள் வந்து 4, அதாவது குரு, சுக்கிரன், தனித்த புதன், பௌர்ணமி சந்திரன் அல்லது வளர்பிறை சந்திரன் எடுத்துக்கலாம். பொதுவாக சந்திரன் நல்ல பலன்கள் தான் கொடுப்பாரு. அவர் வந்து அமாவாசை சந்திரனாக போயிடக்கூடாது. அதாவது தேய்பிறை அஷ்டமிக்கு மேலே அவர் வந்து நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். ஸோ சந்திரன் வந்து வளர்பிறை சஷ்டியிலேருந்து தேய்பிறை அஷ்டமி வரைக்கும் நல்ல பலன்களை கொடுப்பார் பொதுவாக. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இருந்த போதிலும் மற்ற கிரகங்கள் இருக்குது. புதன், சுக்கிரன், குரு, இந்த 4 கிரகங்களும் சேர்ந்து தினமும் வந்து 12 நட்சத்திரத்துக்கு வந்து நல்ல பலன்களை கொடுக்குது. 27 நட்சத்திரத்தில் 12 நட்சத்திரங்கள் யோகம் பெறுகிறது. இன்றைக்கி டேட்டை எடுத்துக்கிட்டோம்னா சந்திரன் வந்து விருச்சிகத்தில் இருக்கிறாரு. பௌர்ணமி, புத்த பூர்ணிமா, வைகாசி பௌர்ணமி முக்கியமான நாள். அது போக வந்து சந்திரனுக்கு 4ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். கும்பத்தில் மூல திரிகோணம் ஆட்சி பெற்றிருக்கிறாரு. மீனத்தில் ராகு செவ்வாய், மேசத்தில் தனித்த புதன், ரிஷபத்தில் சுக்கிரன், சூரியன், குரு, கன்னியில் கேது. இந்த அமைப்பு தான் 23ஆம் தேதி இருக்குது. மே 23ஆம் தேதி வைகாசி 10ஆம் தேதி வியாழக்கிழமையில் இருக்குது. இந்த நாள் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு 12 நட்சத்திரத்துக்கு நல்ல நாளாக இருக்கிறது. அந்த நட்சத்திரங்களுக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டமான நாளாக, அமர்க்கலமான நாளாக, யோகமான நாளாக இருக்கிறது. யோகம்னா எப்படி? அன்றைக்கி வந்து உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும், காரிய அனுகூலமாக இருக்கும், நல்ல விதமாக ஃபீல் பண்ணுவீங்க, மனதுக்கு நிறைவாக இருக்கும். நீங்கள் ஈடுபடுற காரியத்தில், நீங்கள் இப்போ எந்த காரியத்தில் சம்மந்தப்பட்டிருக்கீங்களோ அந்த காரியங்கள் வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இப்போ வந்து இன்றைக்கி வந்து 23ஆம் தேதி இந்த 12 நட்சத்திரத்துக்காரங்க வந்து ஒரு குறிப்பிட்ட காரியத்தில் இறங்குறீங்கன்னா அந்த காரியம் வந்து உங்களுக்கு அனுகூலமாக முடியும், சக்ஸஸாக முடியும். அப்படி சக்ஸஸாக வெற்றி வாகை சூடுகிற நட்சத்திரங்கள் என்னென்ன நட்சத்திரங்கள் பார்த்தோம்னா மூலம், பூராடம், உத்திராடம், உத்திரம், புனர்பூசம், பூரட்டாதி, விசாகம், அசுபதி, மகம், பரணி, பூரம், கார்த்திகை, இப்படி ஒரு 12 நட்சத்திரம். நான் மறுபடியும் சொல்கிறேன். நான் மூலம், பூராடம், உத்திராடம், உத்திரம், புனர்பூசம், பூரட்டாதி, விசாகம், கார்த்திகை, பரணி, அதுக்கடுத்து பூரம், மகம், அசுபதி. இந்த ஆர்டரில் நான் பலன் சொல்லுவேன். சரியா? 12 நட்சத்திரம். இந்த 12 நட்சத்திரத்துக்குமே வந்து இன்றைக்கி 23ஆம் தேதி மிகச்சிறந்த யோகமான, அமர்க்கலமான, அட்டகாசமான நாளாக பார்க்கப்படுகிறது. இப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எந்தெந்த வழியில் பலன்கள் வரும் சார் அப்படின்னு பார்த்தோம்னா, இதில் வந்து மூலம், மகம், அசுபதி இந்த 3 நட்சத்திரத்துக்குமே வந்து தாயாரோட அன்பு கிடைக்கும். சரியா? தாயாரோட அன்பு கிடைக்கும், சந்தோஷமாக இருப்பீங்க. பெண்களால் ஒரு ஏற்றம் இருக்கும். மனதுக்கு இனிய நாளாகவே பார்க்கப்படுகிறது. ஒரு சந்தோஷ மனநிலையில் இருப்பீங்க. மனமும் உடலும் ஒன்றா இருக்கும். நினைத்த காரியத்தை நல்லபடியாக முடிச்சு கொடுப்பீங்க. காரிய அனுகூலம் இருக்கும். எதுலேயும் வந்து ஒரு தெளிவு நிலை இருக்கும். தொட்ட காரியம் தொடங்கும். கணவன் மனைவி உறவு சிறப்பாக பார்க்கப்படும். கூட்டுத்தொழில் பங்கு சந்தை சிறப்பாக இருக்கும். அதுபோக தொழில் எடுத்துக்கிட்டோம்னா காய்கறி தொழில் பண்ணுறவங்க, பழம் வியாபாரம் பண்ணுறவங்க, ஜூஸ் வியாபாரம் பண்ணுறவங்க, நவதான கடை, அரிசி கடை வச்சுருக்கிறவங்க, உணவு விடுதி வச்சுருக்கிறவங்க, போர்டிங் அண்ட் லாட்ஜ் வச்சுருக்கிறவங்க, சிற்றுண்டி சாலை வச்சுருக்கிறவங்க, ஹோட்டல்ஸ், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதுபோக பியூட்டி பார்லர், ஐஸ் பார்லர் வச்சுருக்கிறவங்க, முக அலங்காரம் பண்ணுறவங்க, பெண்களுடைய கேளிக்கை பொருட்கள், பெண்களுக்கு பிடித்த பொருட்கள் செய்கிறவங்க, அது சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களும் நல்லாயிருக்கும். குறிப்பாக பெண்கள் சம்மந்தப்பட்ட அழகு சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அவங்க தொழிலதிபராக இருந்தாலும் சரி, அதில் வேலை பார்க்குறவங்க இருந்தாலும் சரி, அதில் சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்லாயிருக்கும். தாய்வாரோட ஆதரவு இருக்கும். தாய் வழி உறவு நல்லபடியாக இருக்கும். தாய்மாமனோட ஆதரவு இருக்கும். நல்லபடியாகவே பார்க்கப்படுகிறது. மிகச்சிறப்பான ஒரு காலகட்டமாகவே இந்த 3 நட்சத்திரத்துக்கு இருக்குது. மூலம், மகம், அசுபதி இந்த நட்சத்திரத்துக்கு வந்து நான் சொன்ன விதத்தில் நல்லபடியாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு சிறப்புக்கு உண்டாகுவீர்கள். நல்ல விதமாகவே பார்க்கப்படுகிறது. அடுத்து பூராடம், பூரம், பரணி இந்த 3 நட்சத்திரத்துக்கு எப்படி சார் இருக்குது அப்படின்னா, இவங்க வந்து வந்து புத்திசாலித்தனமாக இருப்பாங்க, அறிவுபூர்வமாக இருப்பாங்க, ஆக்கப்பூர்வமாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் கால்குலேட் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த 23ஆம் தேதி வந்து இந்த 3 நட்சத்திரத்துக்குமே பரணி, பூரம், பூராடத்துக்கு வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து யோசனை பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கும். படிக்கிற மாணவருக்கு சிறப்பாக இருக்கும். அதுபோக ஐடியில் வேலை பார்க்குறவங்க, இன்கம் டேக்ஸில் இருக்கிறவங்க, வருமான வரியில் இருக்கிறவங்க, மென்பொருள் ஆராய்ச்சியாளர்கள், சாஃப்ட்வேர் இன்ஜினியர்கள், மேத்தமெட்டிக்ஸ் படித்தவங்க, கணிதம் சாஸ்திரத்தில் இருக்கிறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். நவதான வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். அதுபோக வந்து தோட்டக்கலை வைத்திருக்கிறவங்களுக்கும் நல்ல விதம் பார்க்கப்படுகிறது. கலை சம்மந்தப்பட்டவங்களும் நல்லாயிருக்கும். இயல், இசை, நாடகம், ஓவியம், ஆடல், பாடல் இதெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. திரைப்படத்துறையும் நல்லாயிருக்கும். கூடுதலாக வந்து பத்திரிகை நிருபர்கள், மீடியாவில் இருக்கிறவங்க, டப்பிங் குரல் பேசுகிறவங்க, பின்னணி பாடகர்கள், சொல்லிக் கொடுக்குறவங்க, கவுன்சிலிங்கில் இருக்கிறவங்க, டியூஷன் எடுக்கிறவங்க, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அதுபோக இவங்களுக்கு வந்து நாவன்மை நல்லாயிருக்கும். பேச்சில் ஒரு நிதான ஒரு இன்மை இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது இந்த 3 நட்சத்திரத்துக்கும், பூராடம், பூரம், பரணி நட்சத்திரத்துக்கு. அடுத்து வந்து உத்திராடம், உத்திரம், கார்த்திகை இந்த 3 நட்சத்திரத்துக்குமே வந்து கலை உணர்வு மிக்க நாளாகவே பார்க்கப்படுகிறது. நல்லா இருப்பீங்க. சரியா? செல்வ செல்பாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருக்கும். பெண்களால் ஒரு ஸ்பரிசம் இருக்கும். பெண்களுக்கு நல்லா உதவி பண்ணுவீங்க. பெண்களால் ஒரு ஏற்றம் இருக்கும். கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க. மனதுக்கு இனிய சந்த நிகழ்ச்சி நடக்கும். குறிப்பாக தொழில் எடுத்துக்கிட்டோம்னா ஜவுளித்துறை, நகைக்கடை, பாத்திரக்கடை, ஹோட்டல்ஸ், அப்புறம் வந்து கேளிக்கை சம்மந்தப்பட்ட சம்மந்தப்பட்ட தொழில்கள் நிறையா இருக்குது. கேளிக்கை சம்மந்தப்பட்ட தொழில் நிறையா இருக்குது. மனிதனுக்கு வந்து ஆடம்பரம் சம்மந்தப்பட்ட பொருட்கள் விற்கிறவங்க, கலைப்பொருள் விற்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படும். திரையரங்கு வச்சுருக்கிறவங்க, திருமண மகால் வச்சுருக்கிறவங்க, இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதுபோக ட்ராவல்ஸ் டிரான்ஸ்போர்ட் வச்சுக்கிறவங்க, வண்டி வாகனம் வச்சுருக்கிறவங்களும் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கால்நடை வச்சுருக்கிறவங்க, விவசாயம் பண்ணுறவங்க, பால் உற்பத்தியாளர்கள், ஸ்வீட் ஸ்டால் வச்சுருக்கிறவங்க, இனிப்பு வகையான பொருட்கள் தயார் பண்ணுறவங்களுக்கும் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நல்லா இருப்பீங்க. அதுபோக வாசனை திரவியங்கள், சென்டு, பெர்ஃப்யூம் விற்கிறவங்க, இப்படி நிறைய சொல்லலாம். அழகு பொருட்கள், அழகு சாதனங்கள் சம்மந்தப்பட்டவங்களுக்கும் அது சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கிறவங்களும் நல்ல விதமாக இருக்கிறது. இந்த உத்திராடம், உத்திரம், கார்த்திகை 3 நட்சத்திரத்துக்குமே 23/5/2024 ஒரு மனதுக்கிணைய சந்தோஷமான ஒரு கேளிக்கையான பொழுதுபோக்கு அம்சமுள்ள ஒரு நல்ல ஒரு நாளாகவே பார்க்கப்படுகிறது. நல்லா இருப்பீங்க. நல்லா சிறப்பாக மனம் வந்து ஒரு நல்ல ஒரு இன்னிசை கீதத்தை ரசிச்சுக்கிட்டே இருக்கும். மனதுக்குள்ளே வந்து ஒரு ராகம் பாடிக்கிட்டு நல்ல ஒரு மெல்லிசை வந்து உங்களை வருடும். சிறப்பாக இருப்பீங்க. நல்ல ஒரு நாளாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து புனர்பூஷம், விசாகம், பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரத்துக்குமே மிக சிறப்பாக இருக்கிறது. ஆன்மீக வழியில் இருப்பீங்க. கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க. இறை வழிபாடு நல்லபடியாக இருக்கும். கையில் காசு பணம் இருக்கும். கொடுத்த காசு வந்து உங்களுக்கு திருப்பி கிடைக்கும். பணப்பற்றாக்குறை இருக்காது. பிள்ளைகள் விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பிள்ளைகளுடைய திருமணம், கல்வி, வேலைவாய்ப்பு சிறப்பாக இருக்கும். பிள்ளைகளால் பெருமைப்படுவீங்க. பிள்ளைகள் உங்கள் மகனுங்களோ மகள்களோ உங்கள் பேச்சை கேட்பாங்க. அவங்களால மனதுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். அதுபோக பேங்க் ஸ்டாஃபில் இருக்கிறவங்க, இன்கம் டேக்ஸில் இருக்கிறவங்க, வருமான வரித்துறையில் இருக்கிறவங்க, பணம் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க, கொடுக்கல் வாங்கல், அடகு கடை, நகைக்கடை, பேங்கர்ஸ் இவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். பணம் எங்கெங்கெல்லாம் புழங்குதோ அது சம்மந்தப்பட்டவங்களும் நல்லாயிருக்கும். கொடுக்கல் வாங்கல் மிக சிறப்பாக இருக்கும். மஞ்சள் நிற பொருட்கள் உற்பத்தி பண்ணுறவங்க, தயாரிக்கிறவங்க, கோயில் குளத்தில் வேலை பார்க்க, கோயிலில் வேலை பார்க்குறவங்க, கோயில் குருக்கள், அதுபோக சமய மட சான்றோர்கள், மடாதிபதிகள், மடத்தில் வேலை பார்க்குறவர்கள், சீடர்கள், அங்கே உபதேசம் பண்ணுறவர்கள், உபன்யாசகர்கள், இவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாகவே இருக்குது. ஆன்மீக பற்றாளர்கள், ஆன்மீகத்தில் ஈடுபாடு கொண்டு மத போதகர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதாவது எப்படின்னா அந்த சில நட்சத்திரத்தில் வந்து சில நாட்கள் சில வருஷத்தில் யோகமாக இருக்கும். சரியா? அப்படி தான் எடுத்துக்கணும். ஆனால் டோட்டலாக நல்லாயிருக்கும். நீங்கள் ஈடுபடுற காரியம் வந்து மிகச்சிறப்பாக இருக்கும். காரிய அனுகூலம் இருக்கும், காரிய லாபம் இருக்கும். அதுபோக நான் சொன்ன விஷயத்தில் கூடுதல் பலன்களாக இருக்கும். ஸோ இந்த புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு வந்து நல்ல ஒரு பணபலம் மிக்க, ஆன்ம பலம் மிக்க, ஆத்ம பலம் மிக்க ஒரு நல்ல ஒரு நாளாகவே பார்க்கப்படுகிறது. சரி நேயர்களே, 23/5/2024 வைகாசி 10 வியாழக்கிழமை இந்த 12 நட்சத்திரம் மிக சிறப்பாக இருக்கிறது. இந்த 12 நட்சத்திரத்து நேயர்களுக்கும் மூலம் அந்த நட்சத்திரத்தை சொல்லிடுறேன். மூலம், பூராடம், உத்திராடம், உத்திரம், பூரட்டாதி, விசாகம், கார்த்திகை, புனர்பூசம், பூரம், பரணி, மகம், அசுபதி இந்த நட்சத்திர நேயர்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் சகல சௌபாக்கியத்தும் சகல ஐஸ்வர்யத்தையும் சகல நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்களையும் நலங்களையும் பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.